சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு சமூகம் டிவியினுடைய உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே நெதன்யாகு போர்க்குற்றவாளி முத்திரை குத்திய சிலி ஜனாதிபதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிலி ஜனாதிபதி கேப்ரியல் போரிக் காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் நெதன்யாகுவின் நடவடிக்கைகளின் காட்டுமிராண்டித்தனத்திற்காக ஒரு போர்க்குற்றவாளி என்று முத்திரை குத்தியுள்ளார். பெஞ்சமின் நெதன்யாகு செய்தது போர்க்குற்றம், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றம் என்று புதன்கிழமை சாண்டியோகோவில் நடைபெற்ற சிலியில் பாலஸ்தீனியர்களுக்கான கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் போரிக் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மற்றும் படையினர் அங்கு பாலஸ்தீனியர்கள் மீது தாக்குதல் நடத்தியதை குறிப்பிட்டு, காசாவில் நடப்பவை மட்டுமல்ல மேற்கு கரையில் நடக்கும் சம்பவங்களால் நாங்கள் ஆழ்ந்த வேதனையும் அதிர்ச்சியும் அடைகின்றோம். மனிதகுலத்தை பாதுகாப்பதில் அரைகுறை நடவடிக்கைகளுக்கு இடமில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். israel தாக்குதல்கள் ஆபத்தான வளர்ச்சி, பாலஸ்தீனிய குழு தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியதை அடுத்து israel நடத்திய தாக்குதல்கள் ஆபத்தான வளர்ச்சி என்று பாலஸ்தீனிய குழு கூறியுள்ளது. கவுதிகளின் ஏவுகணை தாக்குதலை இடைமறித்து ஏமனில் உள்ள துறைமுகங்கள் மற்றும் எரிசக்தி உள்கட்டமைப்புகளை israel தாக்கிய போது கமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கள் பாலஸ்தீன மக்கள் சிரியா மற்றும் அரபு பகுதிக்கு எதிரான ஆக்கிரமிப்பின் விரிவாக்கமாக நாங்கள் கருதுகின்றோம் என குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் சீனாவின் ரகசிய காவல் நிலையத்தை இயக்கியதற்காக கைது செய்யப்பட்டு அமெரிக்கர் தற்போது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சீன வம்சாவளியைச் சேர்ந்த சென் ஜிங்பிங் மற்றும் அவருடைய கூட்டாளியான லூ ஜிஜான் வாங் அமெரிக்கர்களான இருவரும் நியூயார்க்கின் மான்ஹாட்னியில் உள்ள சீனர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியான china வில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆரம்பத்தில் சீனாவின் ரகசிய காவல் நிலையம் ஒன்றை இயக்கி வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையம் அமெரிக்காவில் வாழும் சீனர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் புதுப்பித்தல் போன்ற அடிப்படை உதவிகளை செய்யும் நிலையமாக காட்டிக்கொண்ட அதேவேளை சீன அரசுக்கு எதிராக செயல்படும் நபர்கள் மற்றும் ஆர்வலர்களை அடையாளம் காணும் ரகசிய காவல் நிலையமாகவும் செயல்பட்டு வந்துள்ளது. இந்த குற்றத்தை சீனா மறுத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சென் ஜிங்பிங் தற்போது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் மூலம் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் மாநிலமாக canada ஒருபோதும் மாறப்போவதில்லை, டக்போர்ட் சுட்டிக்காட்டு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக canada மாற வேண்டும் என அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அண்மையில் சமூக ஊடகம் வாயிலாக இந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். குறித்த கருத்து தொடர்பில் கடும் விமர்சனங்களும் எழுந்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்காவின் மாநிலமாக canada ஒருபோதும் மாறப்போவதில்லை என ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்கா தனது கெடுபிடிகளை அதிகரித்தால் ஒன்டாரியோவிலிருந்து கனடிய மாநிலங்களுக்கு விநியோகம் செய்யும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க், மெக்சிகன் மற்றும் மினசோட்டா போன்ற மாநிலங்களுக்கு ஒன்டாரியோவிலிருந்து மின்சாரம் விநியோகம் செய்யப்படுகின்றது. இறுதிக்கட்டமாக மின்சாரத்தை துண்டிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கனேடியர்களுக்கு தங்களை பார்த்துக் கொள்ள தெரியும் எனவும் எந்த ஒரு நாட்டினதும் மாநிலமாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். என்னை கொலை செய்ய திட்டமிட்டனர் போப் பிரான்சிஸ் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈராக்கிற்கு விஜயம் மேற்கொண்ட வேளை தற்கொலை குண்டுதாரிகள் தன்னை தாக்குவதற்கு திட்டமிட்டதாக பரிசுத்த பாப்பரசர் போப் பிரான்சிஸ் தனது வாழ்க்கை வரலாற்று நூலில் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் பாப்பரசரின் சுயசரிதையின் சில பகுதிகளை இத்தாலிய செய்தித்தாள் ஒன்று வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நான் ஈராக்கிற்கு விஜயம் மேற்கொண்ட வேளை வெடிப்பொருட்களுடன் பெண்ணொருவர் எம்மை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார் என பிரிட்டிஷ் பிரான்ஸ் அதிகாரிகள் ஈராக்கிய போலீசாருக்கு தகவல் வழங்கினார் என குறிப்பிட்டுள்ள போப், தன்னை கொல்லும் நோக்குடன் ட்ரக் ஒன்றும் அப்பகுதிக்கு விரைந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். ஈராக்கிய போலீசார் விரைந்து செயல்பட்டு தற்கொலை குண்டுதாரிகளை தங்களை தாங்களே வெடிக்க வைத்தனர் எனவும் இது யுத்தத்தின் விசக்கனி என பரிசுத்த பாப்பரசர் தெரிவித்துள்ளார். புற்றுநோயை கட்டுப்படுத்தும் தடுப்பூசி ரஷ்யா கண்டுபிடிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உலகளவில் பலரை ஆட்டிப்படைக்கும் கேன்சர் எனப்படும் புற்றுநோயை குணப்படுத்த பல நாடுகள் தடுப்பூசி கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கருத்து தெரிவிக்கையில், ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் அது பயன்பாட்டுக்கு வரும் என்றும் அந்த நாட்டின் அதிபர் விளாடிமிர் புதின் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று புற்றுநோய் தடுப்பூசியை உருவாக்கிவிட்டோம் என்றும் இந்த தடுப்பூசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சந்தைகளில் கிடைக்கும் என்றும் தடுப்பூசிகளை நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளதாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது இயக்குநர் ஆண்ட்ரே ஹப்ரின் பேசுகையில், புற்றுநோய்க்கு எதிராக எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்கரையில் கரையொதுங்கிய வெளிநாட்டு படகு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. முள்ளிவாய்க்கால் மேற்கு கரையில் நூற்றி மூன்று வெளிநாட்டு பயணிகள் அடங்கிய படகொன்று கரையொதுங்கியுள்ளது. மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் இன்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த படகானது திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ள நிலையில் குறித்த படகில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட சிறுவர்களும் உள்ளடங்கியுள்ளதாகவும் அவர்களை மீட்கும் நடவடிக்கையில் முல்லைத்தீவு கடற்தொழிலாளர்கள் சங்கத்தினர், கடற்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். படகில் காணப்பட்டவர்களின் சிலர் மயக்கமடைந்த நிலையிலும் சிலர் சுகையினமுற்ற நிலையிலும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.